பகைவென்ற உயர் ஆட்சி, படைவென்ற திரள் மாட்சி, பகைவென்ற உயர் ஆட்சி, பலம் சொல்லி பாராட்டும் படைப்பாளர் சங்கமம். அதில் இந்த பாலனுக்கும் இடம் தந்த பாரதியர்க்கு வந்தனம். அதில் இந்த பாலகனுக்கும் இடம் தந்த பாரதியர்க்கு வந்தனம். வெற்றி சிந்தூரம். பாரத நாட்டின் தாரக மந்திரம், பாரத நாட்டின் தாரக மந்திரம் வந்தே மாதரம். அந்த வேரில் கிளைத்து விளைந்த அற்புதம் வெற்றி சிந்தூரம். பாரத நாட்டின் தாரக மந்திரம் வந்தே மாதரம். அந்த வேரில் கிளைத்து விளைந்த அற்புதம் வெற்றி சிந்தூரம். கோர வன்முறை ஆட்டம் பார்த்தது காஷ்மீர் மாநிலம். அதன் ஈர ரணத்தில் போட்ட மருந்து வெற்றி சிந்தூரம். அதன் ஈர ரணத்தில் போட்ட மருந்து வெற்றி சிந்தூரம். இந்தியர் என்றால் அகிம்சை என்று எண்ணிக்கொண்டார்கள். அதன் எல்லை எதுவென சோதிக்கத்தான் எவரோ வந்தார்கள். வந்தவர் இந்திய பெண்கள் குங்குமம் வலிந்து அழித்தார்கள். ஒரு வன்முறை தவிர்த்து கிடந்த புலியை வம்புக்கிழுத்தார்கள். ஒரு வன்முறை தவிர்த்து கிடந்த புலியை வம்புக்கிழுத்தார்கள். அழிந்த குங்கும தடம் மறையும் முன் ஆணை பிறந்தது. அழிந்த குங்கும தடம் மறையும் முன் ஆணை பிறந்தது. வந்த அக்கிரமக்காரர் புக்கிடம் நோக்கி ஆயுதம் பறந்தது. விழித்துக் கொள்ளும் முன்னே அவர்தம் விதியே முடிந்தது. விழித்துக் கொள்ளும் முன்னே அவர்தம் விதியே முடிந்தது. நம் வீரர் அனுப்பிய ராமபாணம் விஷத்தை முறித்தது. நம் வீரர் அனுப்பிய ராமபாணம் விஷத்தை முறித்தது. உலக நாடுகள் பார்த்து வியக்க உரிமை ஜெயித்தது. இங்கே உயர்ந்த அறத்தின் ஆட்சி நடப்பதை உரக்க ஒலித்தது. கலகப்பூச்சியின் கூடுகள் நோக்கி கணைகள் பறந்தன. அந்த கனலை தாங்க முடியா தலைகள் காலில் விழுந்தன. பச்சை பகையை அழித்த சிவப்பு படைகளின் சிந்தூரம். பச்சை பகையை அழித்த சிவப்பு படைகளின் சிந்தூரம். அது பாரத கொடியின் நிறங்கள் இணைந்து படைத்த சிந்தூரம். அது பாரத கொடியின் நிறங்கள் இணைந்து படைத்த சிந்தூரம். அச்சந்தரவே எழுந்த சிவப்பு அக்கினி சிந்தூரம். அது அன்பர்களுக்கோ அம்பிகை குங்கும அழகு சிந்தூரம். அது அன்பர்களுக்கோ அம்பிகை குங்கும அழகு சிந்தூரம். வெற்றி சிந்தூரம், வீர வெற்றி சிந்தூரம், இந்திய நெற்றி குங்கும நெருப்பில் எழுந்த நியாய சிந்தூரம், பகை கொற்றம் அடக்கி முற்றும் முடித்த கொழுந்து சிந்தூரம், மானம் பற்றி படர்ந்து விறகாய் வெடித்த பக்தி சிந்தூரம், குற்றம் குற்றம் எனவே சீரிய சிவன் கண் கோபச் சிந்தூரம். குற்றம் குற்றம் எனவே சீரிய சிவன் கண் கோபச் சிந்தூரம். அதை புகழ்வோம் தினந்தோறும். அதை புகழ்வோம் தினந்தோறும். புகழ்ந்து அணிவோம் நுதல் தோறும். புகழ்ந்து அணிவோம் நுதல் தோறும். அணியும் அகங்களில் எல்லாம் இந்தியர் என்ற அடையாளம் தோன்றும்.
அணியும் அகங்களிலெல்லாம் இந்தியர் என்ற அடையாளம் தோன்றும். அந்த அடையாளம்தான் இன்று நமக்கு அவசியமாய் வேண்டும். நன்றி, வணக்கம்.